அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
என்னண்ணே நேற்று உயர்கல்வித்துறை அமைச்சரே வந்து புலம்பு புலம்புன்னு புலம்பியிருக்காரே மனுஷன், என்னண்ணே விவகாரம்?
அவர் புலம்புனதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு.
ம்.
என்னன்னா, அவர் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர்.
ம். ம்.
அதையும் தாண்டி சமீபத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் அவருக்கு பொறுப்பு கொடுத்து tamilnadu அரசு வந்து இது பண்ணாங்க.
ம். ம்.
அந்த வகையில் அவரு தொகுதி பக்கத்திலேயே தான், அவருடைய மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் திருவிடைமருதூர் தொகுதி இருக்கு.
ம். ம்.
கலைஞர் பல்கலைக்கழகம் கொண்டுட்டு வரணும்னு ஒரு பெரிய ஒரு முயற்சி பண்ணி அந்த பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவுறதுக்கு சட்டசபையிலேயே வந்து இது பண்ணாரு.
ம். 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 தமிழகத்துல ஒரு புதிய பல்கலைக்கழகம் அமைய போகுது.
அது கலைஞர் பேர்ல வரப்படுறது.
ம். சரி.
இது தொடர்பாக வந்து கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி வந்து கோரிக்கை வச்சாங்க.
ம்.
சட்டசபையில வந்து கோரிக்கை வச்சாங்க.
ம். ம்.
அதை வந்து 28ஆம் தேதி, ஏப்ரல் 28ஆம் தேதி அந்த கோரிக்கையை ஏற்று
ம். ம்.
இது மாதிரி கும்பகோணம் அருகில் இந்த கலைஞர் பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கு என்ன வழிவகையோ அதை வந்து செய்யப்படுங்கிற மாதிரி சட்டசபையில வந்து மசோதா தாக்கல் செஞ்சாங்க.
ம். <clears throat> ம். சரி. சரிங்கண்ணே.
இந்த நிலையில பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறதா சொல்லி அறிவிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஆனா இதுக்கான இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் தான் சூஸ் பண்றதுல தான் இப்போ வந்து ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்குது.
ம். ம்.
நீங்க கும்பகோணம் சரௌண்டிங்ல இந்த இது தொடர்பா இந்த பல்கலைக்கழகத்துக்கு இடம் தொடர்பா ஒரு 2-3 இடம் சூஸ் பண்ணாங்க.
ம். ம்.
சாக்கோட்டை பகுதியிலேயே வந்து 2 இடம், அடுத்தது இந்த வலங்கைமான் பகுதியில ஒரு இடம்.
ம். ம். ம்.
இது பார்த்தாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஏக்கரு 60 ஏக்கர் அங்கங்க பிட்டு பிட்டு பிட்டா தான் பார்த்தாங்க.
ம். ம். ம்.
இருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள் வந்து தேர்வு செய்யப்படாமே இருக்குது.
ம். இருக்கு.
சரியா அந்த இதுக்குள்ள வராம.
இப்ப இடம் தேர்வு செய்யப்படாததுனால இந்த இது தாமதமாயிட்டு இருக்கா, இல்ல வேற என்ன காரணத்தினால இதை வந்து அவர் புலம்பல் வேற மாதிரி இருந்தது?
ஆமா, அவர் வந்து அவருடைய புலம்பல் எதை நோக்கி இருந்ததுன்னா, அவரே நேரடியாக வெளிப்படையா பதிவு பண்ணிட்டாரு.
ம். ம்.
ஆளுநர் வந்து நாங்கள் அனுப்பின கோப்பையை வந்து தூங்க வச்சுக்கிட்டு இருக்காரு, கலைஞர் பேர்ல பல்கலைக்கழகம் அமையறதுல பெரிய முட்டுக்கட்டையா ஆளுநர் இருக்கிறாருங்கிறத அழுத்தி பதிவு பண்ணாரு.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம். கண்டிப்பா.
அப்போ வந்து எதனால இந்த விஷயத்த வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து இவ்வளவு அழுத்தமா பதிவு செய்யணுங்கிறத பார்த்தோம்னா, tamilnadu ல பல்கலைக்கழகம்னா நமக்கு வந்து நினைவுக்கு வர்றது ஆளுநரும் தமிழக அரசும் தான்.
ம். ம். ம்.
ஏன்னா ஆளுநருக்கு வந்து ஆளுநர் பிரச்சனை வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த பல்கலை தொடர்பான யார் வேந்தர்ங்கிற ஒரு பிரச்சனை தான் நீண்ட காலமா போயிட்டு இருந்தது.
ம். போயிட்டு. ம்.
அந்த வகையில கூட சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் இந்த பிரச்சனை தான் நான் ரொம்ப நாளா நீடிச்சு ஓடிட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ஆளுநரை பத்தி உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து இவ்வளோ அழுத்தமா வந்து பதிவு செய்யறதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ இந்த மசோதா கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கான மசோதா இது பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த கலைஞர் பல்கலைக்கழகத்திற்கு வேந்தரா வந்து சிட்டிங் முதலமைச்சர் யாரோ அவங்க தான் வேந்தரா நியமிக்கப்படுவாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து மாண்புமிகு மு க ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அடுத்து யார் வராங்களோ அவங்க தான் அந்த இடத்துக்கு வந்து வேந்தரா இருப்பாங்க.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து தான் ஆளுநருக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லாம இருக்குது.
ம். முக்கியத்துவம் இல்லாம போயிடுது.
அந்த இடத்துல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரி தெரிய வருது, போடணும் இழுத்து அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் தோன்றாங்க.
இதுக்கு ஏன்டா நம்ம கையெழுத்து போடணும்னு இழுத்தடிச்சிட்டு இருக்காரு. ம். ம்.
இன்னொரு பக்கம் அந்த பகுதியில, அதாவது கும்பகோணம் வட்டாரங்கள்ல பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இது மாதிரி இந்த பல்கலைக்கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம், சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ம்.
இது வந்து ஏற்கனவே trichy பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 8 மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரிகள் வந்து இணைவு பெற்று இருந்தது.
ம். ம். ம்.
ஸோ நம்ம trichy, புதுக்கோட்டை, அரியலூர், அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரம்பலூர், அடுத்தது நம்ம திருவாரூர், நாகப்பட்டினம், இது மாதிரி ஒரு கரூர், இது மாதிரி ஒரு 8 மாவட்ட ங்கள் வந்து இந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இணைவு பெற்றதா இருந்தது.
அரியலூர். ம். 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 ம்.
இப்போ அந்த சுமையை வந்து குறைக்கும் விதமாக தான் அரசு வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், நாகப்பட்டினம் இந்த 4 மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரிகளுக்குன்னு இந்த கலைஞர் பல்கலைக்கழகத்தை உருவாக்க ஒரு திட்டம் இது பண்ணாங்க.
ம். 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 கொண்டு வராங்க. ம்.
இதனால மாணவர்களுக்கு வந்து பெரிய ஒரு பயன் இருக்கு. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அங்கேருந்து ஒரு மாணவர்கள் வந்து இங்கிருந்து பல்கலைக்கழகத்தை வந்து trichy வந்து படிச்சுட்டு போறது இல்லை வேற ஒரு ப்ராஜெக்ட் இது பண்ணணும்னா கூட ரொம்ப சிரமமான ஒரு விஷயம், பிஹெச்டி இது பண்ணணும்னா.
ம். ம்.
ஆனால் இது நியர்பை இருக்கும்போது இங்கே கும்பகோணம் பகுதியில் சரௌண்டிங்கில் அமையும் போது இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கிட்ட டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான்.
ம். இப்போ பல்கலைக்கழகம் அப்படிங்கிற அந்த நிர்வாகத்துக்குமே அதற்கு கீழ் 8 மாவட்டங்களை அது கண்ட்ரோல் பண்ணி ஆகணும்.
ஆமாம்,
8 மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அரசு கல்லூரிகள், தனியார் கல்லூரிகளை வந்து அவங்க வந்து கட்டுப்படுத்தி ஆகணுங்கிற அந்த நிலைமை ஒரு 4 மாவட்டங்களுக்கு தனி ஒரு பல்கலைக்கழகமா அமைஞ்சதுன்னா அது வந்து இன்னும் கூடுதலா வந்து கவனிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து இது வருது.
ஆமாம், ஆமாம், ஆமா. அப்ப இன்னொரு விஷயம், நிர்வாக ரீதியான சுமைகள் இருக்கு இல்லையா, அதுவும் குறையும்.
ம். ம். ம்.
4 மாவட்ட கல்லூரிகளுக்கு மட்டும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அது வேலைகள் வந்து கொஞ்சம் சுலபமா விரைவா நடக்கும். அந்த பார்வையிலையும் நம்ம பார்க்கணும் இந்த விஷயத்த.
ம். கண்டிப்பா.
இப்ப ஒரு நல்ல விஷயத்தை தான் கொண்டு வராங்க. ஆனா இதுக்காக வந்து கடந்த மாதம் வந்து சிஎம் வந்து தஞ்சாவூர் வந்து விசிட் அடிச்சிருந்தாரு.
ம்.
அப்போவே வந்து அதுக்கு வந்து அடிக்கல் நாட்டுறதா இருந்தது, ஒரு பிளான் இருந்தது.
ம். அவரே அதை வருத்தமா பதிவு செய்திருந்தார் அந்த உரையில வேற.
ஆமா.
இப்ப அடிக்கல் நாட்டுனான்ட்டு இருந்தேன், ஆளுநர் கையெழுத்த போடல, இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதுல அடிக்கல் நாட்ட முடியாம போயிடுச்சேங்கிறத ஜூன் 16 முதல்வர் மு.க.
ம். ம்.
ஸ்டாலினே அந்த உரையில வந்து பதிவு பண்ணிட்டு போயிருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
ம்.
அந்த அளவுக்கு வந்து இதுல வந்து ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்குது.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க நமக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து பல்கலைக்கழகம்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலேயே வந்து tamil பல்கலைக்கழகம் இருக்கு.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட வந்து அது வந்து ஒரு 1000 ஏக்கர் கொண்ட ஒரு பல்கலைக்கழகம்.
ம்.
நம்ம சொல்லணும்னா ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் தான் tamil பல்கலைக்கழகம்ங்கிறது.
ம்.
எல்லாருக்குமே உலகளவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பல்கலைக்கழகம்.
ம். ம்.
அப்படி 1000 ஏக்கர் அளவுக்கு ஒரு 1000 ஏக்கர் கொண்ட இதுல tamil பல்கலைக்கழகம் அமைஞ்சிருக்குது.
ம்.
அதே மாதிரி இந்த கலைஞர் பல்கலைக்கழகம் அமையறதுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது இப்ப இவ்வளோ ஏக்கர் இருந்தாதான் இந்த பல்கலைக்கழகம் அமைக்க முடியும்ங்கிற ஒரு விதிகள் இருக்கா?
ம். ம். இல்ல, இதுல நீங்க சொல்றது வந்து இதுல வந்து காரணமே கிடையாது.
ம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து tamil பல்கலைக்கழகம் வந்து 1000 ஏக்கர்ல அமைஞ்சிருக்குது, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் 200க்கும் மேற்பட்ட ஏக்கர்ல அமைஞ்சிருக்குங்கிறதெல்லாம் உண்மைதான்.
ம்.
இப்ப கலைஞர் பல்கலைக்கழகத்துக்காக இவங்க இடம் தேடிட்டு இருக்கும்பொழுது 60 ஏக்கர், 50 ஏக்கர், 40 ஏக்கர்ல தான் வந்து இடம் இருக்குங்கிறதெல்லாம் யதார்த்த உண்மைகள் தான்.
ம்.
ஆனா இவரோட வேலை வந்து என்ன? ஒரு கொள்கை ரீதியா சட்டப்பேரவையில ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. சட்டப்பேரவையில ஒரு மசோதா தாக்கல் செய்திருக்கிறாங்க. அவங்க வந்து தன்னுடைய பரிந்துரைக்காக வந்து அனுப்பியிருக்கக்கூடிய அந்த மசோதாவுல கையெழுத்தை போட்டு அனுப்புறது தான் ஆளுநருடைய வேலை. இதற்கு முன்னர் வந்து ஜெயலலிதா முதல்வராக இருந்த காலத்துல இசைத்துறைக்குன்னு சொல்லிட்டு வந்து இசை பல்கலைக்கழகத்தை அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதுலயும் இதே போலதான் வந்து சிட்டிங் சிஎம் யாரோ அவங்க தான் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருப்பாங்கன்னு சொல்லி தான் அவங்களும் அந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த பல்கலைக்கழகத்தை வந்து புதுசா தொடங்குனாங்க. அப்போதைக்கு இருந்த ஆளுநர் கையெழுத்து போட்டுதான் அதை அனுப்பியிருக்கிறார்.
ஆமா.
அது போல இந்த சட்டப்பேரவையில நிறைவேற்றின இந்த மசோதாவுக்கு கையெழுத்து போட்டு அனுப்புறதோட வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த பல்கலைக்கழகம் எத்தனை ஏக்கர்ல அமையணும், என்ன கல்வி தரத்துல வந்து அமையணும், என்ன விதமான கட்டுமானங்களோட இருக்கணுங்கிறதுக்கெல்லாம் அதுக்கு பல்வேறு அமைப்புகள் இருக்கு. யூஜிசி இருக்கு, யூஜிசினுடைய நாம்ஸ் இருக்குது, அது பாத்துக்கும். அது இவரோட வேலை கிடையாது இல்ல.
ஆமா.
அவ்வளவுதான்.
ஆனா இதுவும் ஒரு காரணமா இருக்கிறதா சொல்லி இதனாலே கூட ஆளுநர் வந்து தாமதம் படுத்துறதா கையெழுத்து
அது ஏதாவது சங்கிங்க சொல்லிட்டு தெரியறதா இருக்கும், அதை விடுங்க.
அப்படி ஒரு காரணம் ஒண்ணு சொல்றாங்க.
ம்.
இது வந்து ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், மாணவர்கள் ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு இதா இருக்குது.
கண்டிப்பா. ம்.
இதுல வந்து அரசியல் பண்ணக்கூடிய இடமா கல்வி இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம், மற்றவங்களுடைய கருத்தும் கூட.
ம். ம்.
அப்போ இதை வந்து விரைவில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமையறதுக்கு என்ன வழிவகை செய்யணுமோ அதை வந்து அரசு முன்னிருந்து, அதாவது tamilnadu அரசோ அடுத்தது மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசோ இதை வந்து சரி செஞ்சு விரைவில் வந்து இந்த பல்கலைக்கழகம் அமையணுங்கிறது தான் இதா இருக்கு.
ம். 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 கண்டிப்பா. தொடர்ந்து பேசுவோனே.
பேசுவாங்க.
நன்றி.
நன்றி.